இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
IBC Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள் மற்றும் ஒரு தீர நோக்கலோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையில் இந்த டித்வா புயலினுடைய தாக்கத்தினால் நாடளாவிய ரீதியில் அதிகமான உயிரிழப்புகள், பொருட்சேதங்கள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த டித்வா புயலினுடைய கோர தாண்டவத்தின் மூலமாக 1 லட்சத்துக்கும் அதிகமான அரசாங்க ஆவணங்கள் சேதமடைந்திருப்பதாக தேசிய ஆவண காப்பக திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் ஜெனரல் நதீரா ரூபசிங்க தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த டித்வா புயலினுடைய தாக்கத்தை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தமாக ஒரு பேரழிவை ஏற்படுத்தி இருக்கக்கூடியதான ஒரு சந்தர்ப்பம் தான் நிலவி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நீதிமன்றங்களாக இருக்கலாம், காவல் நிலையங்கள், வைத்தியசாலைகள், பிரதேச சபைகள், மாகாண சபைகளுடைய திணைக்களங்கள் மற்றும் பாடசாலைகள் உள்ளிட்ட பல அரசாங்க நிறுவனங்களுடைய ஆவணங்கள் சேதமடைந்திருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்த அரசாங்க ஆவணங்களை பொறுத்தவரையில் பல தசாப்தங்களாக பழமையான நீதிமன்ற ஆவணங்கள், அதே போல இந்த சட்ட சான்றுகள், ஓய்வூதியங்கள் மற்றும் சலுகைகளை பாதிக்கும் கோப்புகள், தணிக்கை மற்றும் பொறுப்புக்கூறலுக்கு தேவையான நிதி பதிவுகள், நிர்வாகத்தின் வரலாற்றை பராமரிக்க அவசியமான பொது ஆவணங்கள், அத்தோடு நாட்டினுடைய வரலாற்றை சொல்லுகின்ற வரலாற்று ஆவணங்கள் சேதமடைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக ஒட்டுமொத்தமாக இந்த வெள்ள அனர்த்தம் காரணமாக ஏராளமான அரசாங்க திணைக்களங்கள் திடீர் நிலைமைகளில் இந்த வெள்ளம் வந்ததன் காரணமாக அதையெல்லாம் பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்ததன் காரணமாக இந்த கோப்புகள் எல்லாம் அழிவடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை பெறப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்களினுடைய அடிப்படையில் கண்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஆவணங்களே அதிகளவு சேதமடைந்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த பேரிடரில் பாதித்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 30 தொகுதிகளில் இருந்து மாத்திரமே இதுவரையில் தகவல்கள் பெறப்பட்டிருப்பதாகவும், ஏராளமான பகுதிகளில் இப்படியான சேதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஆனால் இன்னும் ஒட்டுமொத்தமான சரியான தகவல்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை, அதற்கெல்லாம் எதிர்பார்த்திருப்பதாகவும் பணிப்பாளர் கூறியிருக்கிறார். இதேவேளை இந்த ஆவணங்களை எல்லாம் சிலவற்றை நாங்கள் மீளுருவாக்கம் செய்ய முடியாது. ஆனாலும் பல பொது ஆவணங்கள் நூற்றுக்கணக்கான கனமீட்டர் வெள்ள நீரினால் சேதமடைந்திருப்பதாகவும் தேசிய ஆவண காப்பக திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக இந்த ஒட்டுமொத்த டித்வா புயலின் காரணமாக ஆவணங்கள் மாத்திரமல்லாது ஏராளமான உயிரிழப்புகளும் நாட்டில் நிகழப்பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த நிலச்சரிவுகள் எல்லாம் நடைபெற்றிருந்தது. ஒட்டுமொத்தமாக இந்த மத்திய மாகாணங்களை பொறுத்தவரையில், அதுவும் கண்டி மாவட்டத்தில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு காரணமாக 35 மாணவர்களும் 10 ஆசிரியர்களும் உயிரிழந்திருப்பதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிஹால் அலகூன் தெரிவித்திருக்கிறார். இப்படியாக இந்த கோர தாண்டவத்தினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இலங்கை இப்போது இருக்கிறது. கண்டி மாவட்டத்தில் 97,850 பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், மாத்தளை மாவட்டத்தில் 8,500 மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். 627 பேர் இப்ப வரைக்கும் மரணித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏராளமானவர்கள் நிலத்தில் புதை உண்டிருப்பதாகவும் சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த 25 மாவட்டங்களையும் பாதித்திருக்கக்கூடிய இந்த மோசமான வானிலையில் 190 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் பேரிடர் மேலாண்மை மையத்திற்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 6,11,530 குடும்பங்களைச் சேர்ந்த 21,79,138 நபர்கள் இப்ப வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது கண்டி மாவட்டத்தில் தான், இலங்கையை பொறுத்தவரையில் கண்டி மாவட்டத்தில் தான் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் இப்ப வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. 232 இறப்புகள் கண்டியில் பதிவாகி இருக்கிறது. நுவரெலியா மாவட்டத்தில் 89 இறப்புகளும், பதுளையில் 90 இறப்புகளும், குருநாகலில் 61 நபர்களும், கேகாலையில் 32 உயிரிழப்புகளும், புத்தளத்தில் 35 மற்றும் மாத்தளையில் 28 ஆகிய இடங்களில் மரணங்களினுடைய எண்ணிக்கை கவலைக்குரிய வகையில் காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏராளமானவர்கள் இப்போது இந்த பாதுகாப்பாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமானவர்களுடைய வீடுகள் பகுதியளவிலே முழு முழு நிலைமையிலும் பாதிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பேரிடர் நிலைமைகள் காரணமாக இந்த உயிரிழப்புகள் மாத்திரமல்லாது மாவட்ட, அதாவது இந்த நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்திருக்கக்கூடிய வீதிகள், வடிகான்கள் மற்றும் பாதுகாப்பு மதில் சுவர்களை புனரமைப்பதற்கு நிதி ஒதுக்கீடுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி anura kumara dissanayake பொறுப்பான அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த நுவரெலியா மாவட்டத்தில் வீதிகளுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்களை ஆராய்ந்து அதே போல அதற்காக மேற்கொள்ள வேண்டிய அவசர நடவடிக்கைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி anura kumara dissanayake மற்றும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுடன் இன்று காலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நுவரெலியா தான் இந்த டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த டித்வா சூறாவளி மற்றும் வெள்ளம் காரணமாக ஏராளமான தொழில்துறைகள், ஏராளமான இந்த கட்டிடங்கள் எல்லாம் அழிய பெற்றிருக்கு. அந்த அடிப்படையில் டித்வா சூறாவளி அதே போல வெள்ளம் காரணமாக பேராதனை பல்கலைக்கழகம் 8 முதல் 9 பில்லியன் ரூபாய் வரை இழப்பை சந்தித்திருப்பதாக பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் டெரன்ஸ் மதுஜித் தெரிவித்திருக்கிறார். பேராதனை பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையில் இந்த டித்வா சூறாவளி ஆரம்பித்ததிலிருந்து தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. பேராதனை பல்கலைக்கழகத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதில் பல்கலைக்கழகத்தை நேசிக்கக்கூடிய அனைவரையும் இணையுமாறும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அரசாங்க நிதியில் மாத்திரம் அதை கட்டியெழுப்புவதற்கு மாத்திரமல்லாது ஏனையவர்கள், அங்கு படித்திருக்கக்கூடிய பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள், கண்டியை பிறப்பிடமாக கொண்டவர்கள் அப்படி என்று சொல்லி ஏராளமானவர்களுடைய உதவிகளையும் இப்போது கண்டியினுடைய பேராதனை பல்கலைக்கழகம் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த திடீர் பேரழிவால் பல்கலைக்கழக மேலாண்மை பீடம், வேளாண் பீடம், பல்கலைக்கழக வளாகம், விடுதி, பிரதான கணனி மையம், உட்புற விளையாட்டு அரங்கம், பராமரிப்பு பிரிவு மற்றும் பிற இடங்கள் வெள்ளத்தால் சேதமடைந்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக சேதமடைந்திருக்கக்கூடிய புகைப்படங்களையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த சமூக வலைதளங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த மேலாண்மை பீட மாணவர்களுடைய வினாத்தாள்கள், அதே போல ஆராய்ச்சி ஆய்வறிக்கைகள் உட்பட சேமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்தும் அழிக்கப்பட்டிருப்பதாக பல்கலைக்கழக நிர்வாகம் கூறியிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த வெள்ளத்தால் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய 240 கணனிகள் சேதமடைந்திருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. விவசாய பீடத்தினுடைய 6 ஆய்வகங்கள், அறிவியல் உபகரணங்கள், ஆராய்ச்சி ஆய்வகங்கள், ரசாயனங்கள், ஜெனரேட்டர்கள், தண்ணீர் இயந்திரங்கள் மற்றும் பல மதிப்புமிக்க சொத்துக்கள் இந்த டித்வா புயலில் அழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். 2000ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழக விளையாட்டு அரங்கமும் வெள்ளத்தால் சேதமடைந்திருக்கிறது. அதே போல இந்த வெள்ளம் காரணமாக கால்நடை மருத்துவ பீடமே அதிக நிதி சேதத்தை சந்தித்திருப்பதாகவும் பல்கலைக்கழக நிர்வாகம் கூறியிருக்கிறது. இப்படியாக இந்த ஏராளமான பொருள் சேதம், உயிர் சேதங்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய டித்வா புயலில் ஏராளமான இடங்கள் இப்போ வரைக்கும் மக்கள் சென்று வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இப்படியாக இந்த நாட்டில் அனர்த்தத்துக்கு உள்ளான இடங்களை பார்வையிடுவதற்கு ஏராளமானவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படியானவர்களை வருகை தர வேண்டாம் என்று சொல்லியும் அப்படி மிகவும் ஆபத்தானது என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய பணிப்பாளர் பிரதீத் கொடிப்பொலி தெரிவித்திருக்கிறார். வெள்ள நீர் மிகவும் வேகமாக நீரோட்டத்துடன் பாய்வதாகவும் அதனால் நீரில் குளிப்பதையும் களியாட்டங்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்குமாறும் அவர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இப்போது வெள்ள அனர்த்தம் குறைக்கப்பட்டிருக்கின்றது என்று மக்கள் தங்களுடைய அன்றாட செயற்பாடுகளில் வழமை போல் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக இருக்கக்கூடிய நேரத்தில் மக்கள் மீளவும் இந்த அபாயத்துக்கு உள்ளாகக்கூடிய வகையில் இருப்பதன் காரணமாகத்தான் அவர் ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது இப்போது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் இப்படியான முன்னெடுக்கக்கூடிய நேரத்தில் இதன் பிரச்சனைகள் இருக்குமாக இருந்தால் உடனடியாக அறிய தருமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக டித்வா புயலினுடைய தாக்கம் இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பேரழிவை ஏற்படுத்தி இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த டித்வா புயலினுடைய தாக்கத்தில் ஏராளமான நாடுகள் தங்களுடைய உதவிக்கரங்களை நீட்டியிருக்கிறார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் இப்போது மேல்கட்டுமான பணிகள் சில சில இடங்களில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நீங்களும் ஐபிசி தமிழோடு இணைந்திருங்கள். தீரநோக்கல் நிகழ்ச்சியில் மீண்டும் நாளைய தினம் சந்திக்கலாம். நன்றி.